virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் காய்கறி மார்க்கெட் இடம் மாறாமல் வழக்கம் போல் இயங்கியதால் சமூக இடைவெளியை பின்பற்றாமல் குவிந்த பொதுமக்கள் மாவட்ட நிர்வாகம் மற்றும் நகராட்சி நிர்வாகத்தின் அலட்சியத்தால் கொரோனா அதிகமாக பரவும் அபாயம். ஸ்ரீவில்லிபுத்தூர் பேருந்து நிலையம் அருகே பென்னிங்டன் காய்கறி மார்க்கெட் உள்ளது. இந்த மார்க்கெட்டிற்கு நகர மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் ஏராளமானோர் அதிகாலை முதல் வருகை தந்து மொத்தமாகவும் சில்லறையாகவும் காய்கறிகளை வாங்கிச் செல்வது வழக்கம். சென்ற ஆண்டு கொரோனா பரவலை தடுக்கும் விதமாக காய்கறி மார்க்கெட் தற்காலிகமாக இடமாற்றம் செய்யப்பட்டு madurai ரோட்டில் உள்ள மங்காபுரம் பள்ளி மைதானத்தில் இயங்கி வந்தது. பொதுமக்கள் அங்கு சென்று எந்தவித அச்சமும் இன்றி காய்கறிகளை வாங்கி வந்தனர். பின்னர் கொரோனா பரவல் கட்டுக்குள் வந்தவுடன் வழக்கம் போல் பென்னிங்டன் மார்க்கெட்டில் இயங்க ஆரம்பித்தது. இந்நிலையில் மீண்டும் கொரோனா இரண்டாம் அலை மிகவும் வேகமாக பரவி வரும் இச்சூழ்நிலையில் அரசு கடந்த 10ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை 2 வாரங்களுக்கு முழு ஊரடங்கு அறிவித்துள்ளது. இந்த ஊரடங்கு காலத்தில் பல்வேறு கட்டுப்பாடுகளையும் அரசு விதித்துள்ளது. இந்நிலையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் தாலுகா அலுவலகத்தில் கொரோனா நோய் தடுப்பு அதிகாரி முருகன் தலைமையில் அதிகாரிகள் வியாபாரிகளின் ஆலோசனைக் கூட்டம் 2 நாட்களுக்கு முன்பு நடைபெற்றது. இக்கூட்டத்தில் நோய் பரவலை தடுக்கும் விதமாக ஸ்ரீவில்லிபுத்தூர் காய்கறி மார்க்கெட் தற்காலிகமாக மங்காபுரம் பள்ளி மைதானத்தில் இயங்கும் எனவும், உழவர் சந்தை அருகே உள்ள மீன் மார்க்கெட் சமூக இடைவெளியுடன் அதே இடத்திலும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் மங்காபுரம் பள்ளி மைதானத்தில் இயங்கும் எனவும் முடிவு செய்யப்பட்டு அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் மே 11ஆம் தேதி ஆலோசனைக் கூட்டத்தின் முடிவின்படி காய்கறி மார்க்கெட் மங்காபுரம் பள்ளி மைதானத்திற்கு மாற்றம் செய்யப்படாமல் அதே இடத்தில் காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை பரபரப்பாக இயங்கி வந்தது. உள்ளூர் மக்களும் வெளியூர் வியாபாரிகளும் சமூக இடைவெளியை கடைபிடிக்காமல் போதிய பாதுகாப்பும் இன்றி ஒருவரை ஒருவர் இடித்துக் கொன்று இடைவெளியே இன்றி காய்கறிகளை வாங்கிச் சென்றனர். ஆலோசனைக் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளுக்கும் கட்டுப்படாமல் வியாபாரிகளின் இந்த அலட்சிய போக்கினால் நோய் மேலும் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேற்படி காய்கறி மார்க்கெட் இடமாற்றம் செய்யாததற்கு மாவட்ட நிர்வாகமும் நகராட்சி நிர்வாகமும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அரசு அதிகாரிகள் கண்டுகொள்ளாமல் இந்த அலட்சிய போக்கால் ஸ்ரீவில்லிபுத்தூர் நகர பகுதிகளில் கொரோனா நோய் தொற்று மேலும் அதிகரிக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் பிற்பகல் 12 மணிக்கு மேல் பொதுமக்கள் நகர்ப்பகுதிகளில் சுற்றித் திரிவதால் ஊரடங்கு இப்பகுதியில் அமலில் உள்ளதா என குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது.